உண்மையிலேயே உங்களுடைய ஆர்வம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. உண்மையிலேயே ஆர்வம் தான் தொடக்கம். ஒரு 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 அறிவை பெறுவதற்கான தொடக்கம் எது? ஆர்வம் தான். ஒருத்தங்க ஆர்வமாக வராங்க அப்படின்னாவே அவர்கள் கடவுளால் தூண்டப்படுகிறார்கள் என்பதுதான் அதனுடைய பொருள் இல்லையா? நான் இன்னைக்கு சாயங்காலம் நான் சொல்லும்போது சொல்லுவேன், அந்த ஆர்வத்தை நீங்கள் உங்கள் கேள்விகளாக கேட்டிருக்கிறீங்க. நான் அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல ஆவியின் அபிஷேகத்தை பெறுபவர்கள் என்ன பண்புகளை கொண்டிருப்பார்கள், அங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு இப்போ நான் முதல்ல சொல்றேன். முதல்ல சொன்னேன், ஆவியானவர் உனக்குள் இருந்தார், அவர் உன் பாவத்தை உனக்கு உணர்த்துவார். மற்றவங்களுக்கு இல்லை, எனக்கு என் பாவத்தை உணர்த்துவார். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி சொன்னேன், அவர் உங்களை என்ன பண்ணுவார்? உண்மைக்கு கூட்டிட்டு போவார். பொய்யிலிருந்து உண்மைக்கு கூட்டிட்டு போயிடுவார். பொய்யிலே இருக்க விட மாட்டார். ஆவியானவர் இருந்தா. ஆவியானவர் இல்லைன்னா அது பொய் மாதிரியே தெரியாது. நிறைய பேர் உண்மை நினைச்சு பொய்யிலே வாழ்வாங்க. உண்மை நினைச்சு எதுல வாழ்வாங்க? பொய்யிலே வாழ்வாங்க. அது உண்மையா? அதையும் நான் வசனத்தின் மூலமா சொல்றேன், சரியா? மூன்றாவதாக ஒண்ணு சொன்னேன், ஆவியானவர் இருந்தா என்ன பண்ணுவாரு? நமக்குள் வசிப்பார். நமக்குள் வசிப்பார் இல்லையா? கெட்ட புத்தி கெட்ட சிந்தனை வந்துருச்சுன்னா உனக்குள்ள ஆவியானவர் இருக்க மாட்டாரு, வெளியில போயிடுவார். எப்படி சவுல் உடம்புல இருந்து வெளியில போனாரோ அது மாதிரி என் உடம்புல இருந்து வெளியில போயிடுவார்னு சொன்னேன். அடுத்தது ரொம்ப அழகா சொன்னேன், அவர் உண்மையை உனக்கு சொல்லித் தருவார் மட்டும் இல்ல, அவர் கடவுளை மகிமைப்படுத்துவார். யாரை மகிமைப்படுத்துவார்? இயேசுவை. தனி மனிதனை மகிமைப்படுத்த மாட்டார். ஆவியானவர் எனக்குள்ள இருந்தார்னா அந்த நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்ன, தாழ்ச்சியா இருப்பாங்க. அந்த நபர்கள் எப்படி இருப்பாங்க? தாழ்ச்சியா இருப்பாங்க. அந்த நபர்கள் தற்பெருமை கொள்ள மாட்டார்கள். அந்த நபர்கள் இருக்கிற இடமே, அதை தான் யார் சொன்னா? இயேசுவே சொன்னார். அபிஷேகம் பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, காற்று எந்த திசையிலிருந்து வருகிறது என்றோ எந்த திசையில் செல்கிறது என்றோ யாருக்கும் இது இவர்களுக்கு பொருந்தும். யாருக்கு? ஆவியினால பிறக்கிறவர்களுக்கு பொருந்தும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க வெளியில போய் பெருசா தங்களை தங்கள் பெருமையை தம்பட்டம் அடிக்க மாட்டார்கள். நான் சொன்னேன் இல்லையா, நான் தொட்டா சுகமாயிடும், என் நிழல்ல வந்தா உங்களுக்கு சுகமாயிடும் இல்லையா, அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் பெரிய பாவத்திற்குரிய வார்த்தைகள் என்பதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். அப்போ நீங்கள் கேட்கிற கேள்வி எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் ஒரு சகோதரருக்கு சொல்லிட்டு இருந்தேன், உங்களுடைய கேள்வி பைபிள் இருந்து இருக்கணும், உங்க கற்பனையில இருந்து இருக்கக்கூடாது, உங்க சிந்தனைகள்ல இருந்து கேள்வியா இருக்கக்கூடாது. ஃபாதர் இது பைபிள் இருக்கு, இது இதை நீங்கள் விளக்குங்கள் அப்படிதானே சொல்லணும். அதானே நான் சொல்ல முடியும். பைபிள்ல இல்லாததை நான் சொல்ல முடியுமா? முடியுமா? சொல்வதற்கு எனக்கு உரிமை இருக்கா? கிடையாது. அப்போ ஒரு கத்தோலிக்க குருவானவராகிய நான் எங்களுடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய சட்டத்திட்டங்கள் படிப்பினைகளுக்கு ஏற்ப பைபிள் இருந்து என்ன சொல்லியிருக்கிறதோ அதை தான் நான் சொல்ல முடியுமே ஒழிய உங்களுடைய தனிப்பட்ட கற்பனைக்கு பதில் என்னால சொல்ல முடியாது, எனக்கு தெரியாது.